Praise the Lord. மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயங்களை பார்க்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாமுவேல் தீர்க்கதரிசியை தன்னுடைய கொம்பை அபிஷேக தைலத்தால் நிறைத்து ஈசாயின் வீட்டுக்கு கடந்து செல், அவன் குமாரரில் ஒருவனை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி கர்த்தர் சாமுவேலை அனுப்பி வைக்கிறார். Praise God. சாமுவேலோ ஈசாயின் வீட்டில் கடந்து செல்லும் போது அங்கு ஈசாயினுடைய மூத்த குமாரர்கள் சவுலுடைய பாளையத்தில் யுத்த வீரர்களாக இருக்கிறார்கள். அவர்களை மிகவும் வாட்ட சாட்டமான நல்ல சரீர அமைப்புள்ளவர்கள் ஒன்றொன்றாய் முன்னதாய் அனுப்பிவிடுகிறான். Praise God. இவனை புறக்கணித்தேன் என்று சொல்லுகிறான். மனுஷன் பார்க்கிற விதமாய் பாரேன் என்று கர்த்தர் அங்கு சொல்லுகிறார். ஆமென். அவனுடைய எல்லா குமாரரையும் புறக்கணித்தான் தேவன். ஆமென். கடைசியாக ஆடை மேய்த்து கொண்டிருக்கிற, காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறதான, ஆமென், David ஆள் அனுப்பி அவனை கொண்டு வர வைத்தான். அவனை பார்த்தவுடன் இவன்தான், இவனை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொன்னான். குடும்பத்தில் தள்ளப்பட்டவனை சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக தேவன் தெரிந்து கொண்டார். திறமை உள்ளவர்களை கர்த்தர் புறக்கணித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை உங்கள் குடும்பத்தார், சொந்த பந்துக்கள், சமுதாயம் ஒருவேளை உங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் மனிதன் பார்க்கிற விதமாய் பாராத ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். உங்களை அவர் அரவணைத்து அபிஷேகித்து உயர்த்த அவர் வல்லமை உள்ள தேவன்.